வணக்கம். குரங்கிலிருந்து மனிதன் தோன்றிய கதை நம் அனைவருக்குமே தெரியும். அதேபோல் மனிதன் முதல் முறையாக சிந்திக்க ஆரம்பித்ததற்கு நெருப்பு ஒரு மிகப்பெரிய காரணமாகும். விலங்குகளிடமிருந்து தான் சற்று மேலானவன் என்பதை நிரூபிக்க அவன் நெருப்பையே பயன்படுத்தினான். விலங்குகள் ஒன்றையொன்று அடித்துக் கொள்ளும் போது அவை தன்னை அடித்துக் கொள்ளாமல் பாதுகாத்து கொள்ள நெருப்பையே பயன்படுத்தினான். அதே நெருப்பின் ஒளியை வைத்து இரவை பகலாக்க முயன்றான். எளிதாக சமைத்து சாப்பிட ஆரம்பித்தான். இப்படி மனித நாகரிக வளர்ச்சிக்கு இன்றியமையாத ஒன்றாக இருப்பதுதான் நெருப்பு, அதாவது ஒளி. இதில் சூரிய ஒளி, செயற்கை ஒளி என அனைத்துமே அடங்கும். நாடோடியாக வாழ்ந்த மனிதன் நிலையாக ஓரிடத்தில் தங்கி வசிக்க ஆரம்பித்தான். அப்போது அரிசி, பருப்பு போன்ற திடப்பொருட்களை சேகரித்து வைப்பது எளிதாக இருந்தது. ஆதி மனிதனுக்கு தண்ணீர் மற்றும் எண்ணெய் போன்ற திரவ பொருளை சேகரித்து வைப்பது சவாலாகத்தான் இருந்திருக்கும். தோல் பைகளும் சுட்ட மட்பாண்டங்களும் கண்டுபிடித்த பின்னரே திரவ பொருள்களின் சேகரிப்பு சாத்தியப்பட்டிருக்கும். மனிதன் அறிவியலில் கைதேர்ந்தவனாக மாறும்போது இயற்கையையே தனக்கு ஏற்ற மாதிரி மாற்ற முயற்சிகள் செய்கிறான். அதில் பலவற்றில் வெற்றியும் பெற்று வருகிறான். மேலும் பலவற்றில் முயற்சி செய்து கொண்டே வருகிறான். அந்த முயற்சியில் ஒன்றுதான் ஒளியை உறைய வைத்தல். தண்ணீரை மனிதன் உறைய வைக்க ஃப்ரிட்ஜை கண்டுபிடித்தான். ஆனால் அதற்கு கூட இயற்கை அவனுக்கு ஒரு மாதிரியை வைத்திருந்தது. மாதிரி என்றால் எடுத்துக்காட்டுகள், அதாவது பனிக்கட்டிகள், பனிமலைகள். ஆனால் இப்படி எந்த எடுத்துக்காட்டுமே இல்லாமல் கற்பனைக்கும் எட்டாத, நம்ப முடியாத பாய்ந்தோடும் ஒளியை உறைய வைத்து திடப்பொருளாக மாற்றியிருக்கிறான் மனிதன். இத்தாலிய ஆராய்ச்சியாளர்கள் ஒளிக்கதிரை திடப்பொருளாக மாற்றி சாதனை படைத்துள்ளனர். பாய்ந்தோடும் ஒளியை எப்படி கெட்டியான திடப்பொருளாக அவர்கள் மாற்றினார்கள், இதனால் என்ன நன்மை என்பதை நாம் சற்று விரிவாக தெரிந்து கொள்ளலாம். மூக்கு கண்ணாடி ஒளியை நன்கு ஊடுருவ அனுமதிக்கிறது. ஆனால் முகம் பார்க்கும் கண்ணாடி தன்மேல் படும் ஒளியை திருப்பி அனுப்பிவிடுகிறது. கரி போன்ற பொருட்கள் தன்மேல் படும் ஒளியை உறிஞ்சி தனதாக்கிக் கொள்கிறது. உலகில் உள்ள பொருட்கள் எல்லாம் இந்த மூன்றில் ஒன்றையோ அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட பண்புகளையோ கொண்டிருக்கும். மேலும் புகைப்பட கருவிகள் ஒளியினை அதன் பண்பு மாறாமல் பதிவிட்டு காட்டுகின்றன. ஒளி ஒரு வினாடிக்கு சுமார் 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க வல்லது. இவ்வளவு வேகத்தில் செல்லும் ஒளி துகள்கள் போலவும் அலைகள் போலவும் இரு வேறு பண்புகளை கொண்டது. இத்தாலியில் தேசிய ஆராய்ச்சி கழகம் என்ற ஒரு நிறுவனம் உள்ளது. இங்கு பணியாற்றும் டி ட்ரைபோஜியார்கோஸ் என்ற விஞ்ஞானியின் குழுவினர் ஒளியின் பண்புகளை ஆராய்ச்சி செய்து வந்தனர். சில வாரங்களுக்கு முன்பு அவர்கள் ஒளியை உறைய வைத்து திடப்பொருளாக மாற்றியுள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு ஒரு பெரும் சாதனையாக கருதப்படுகிறது.
இந்த இத்தாலிய ஆராய்ச்சியாளர்கள் அலுமினியம், கேலியம் ஆர்சனைடு ஆகிய வேதிப்பொருட்களால் செய்த குறைக்கடத்தியை, அதாவது செமிகண்டக்டரை கொண்டு ஒரு குறுகிய வழித்தடத்தை உருவாக்கியுள்ளனர். இதனை மிக குறைந்த வெப்பநிலையின் எல்லைக்கு அருகே, அதாவது 0 டிகிரி அருகே கொண்டு வைத்துள்ளனர். மிக குறைந்த வெப்பநிலையின் எல்லை என்றால் இப்போ சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை 5600 டிகிரி ஆகும். நம் வீட்டில் உள்ள குளிர்சாதன பெட்டியில் பொதுவாக 2 அறைகள் இருக்கும். ஃப்ரிட்ஜில் உள்ள முதல் அறை பெரிதாக இருக்கும். இதில் காய்கறிகள் மற்றும் பால் போன்ற உணவுப் பொருட்களை சேமித்து வைத்திருப்போம். இந்த பகுதியின் வெப்பநிலை சுமார் 4 டிகிரியில் இருக்கும். அடுத்த அறை சற்று சிறியதாக இருக்கும். இதில் ஐஸ்கிரீம் மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சி போன்றவற்றை வைத்திருப்போம். இந்த அறையின் வெப்பநிலை 0விற்கும் கீழே 20 டிகிரியாக இருக்கும். இதனை -20 டிகிரி என அழைப்பார்கள். இதற்கு கீழேயும் வெப்பநிலையை குறைத்து கொண்டே போகலாம். உதாரணமாக நைட்ரஜன் வாயுவை திரவமாக்கலாம். இந்த திரவ நைட்ரஜனின் வெப்பநிலை -196 டிகிரி ஆகும். இந்த வெப்பநிலையில் உயிரினங்களில் உள்ள செல்களில் எந்த வினையும் நடக்காது. அதனால் -196 டிகிரியை உயிரியல் பூஜ்ய வெப்பநிலை என்று அழைக்கின்றனர். இந்த வெப்பநிலையில் நம் உடலில் உள்ள செல்களை வைத்து பல கோடி ஆண்டுகள் உயிருடன் பாதுகாக்க முடியும். வெப்பநிலையை மேலும் குறைக்கவும் வசதிகள் உள்ளது. இப்படி குறைத்து கொண்டே போனால் -273.15 டிகிரி வரைதான் செல்ல முடியும். இதற்கும் கீழே வெப்பநிலை இல்லை. காரணம், இந்த வெப்பநிலையில் அனைத்து அணுக்களின் ஓட்டமும் நின்றுவிடும். உதாரணமாக தண்ணீரில் உள்ள மூலக்கூறு தலை தெறிக்க மிக வேகமாக ஓடிக்கொண்டே இருந்தால் அது கொதிக்கும் வெந்நீர் என பொருள். குளத்தில் இருக்கும் தண்ணீரில் உள்ள மூலக்கூறுகள் இங்கும் அங்கும் மெல்ல நகர்ந்து கொண்டேதான் இருக்கும். தண்ணீரில் உள்ள மூலக்கூறுகளின் நகர்வை முற்றிலும் நிறுத்தினால் அது பனிக்கட்டியாக உருவெடுக்கும். அதாவது தண்ணீர் மூலக்கூறுவின் ஓட்டத்தை முற்றிலும் நிறுத்த வெப்பநிலையை 0 டிகிரிக்கு கொண்டு வந்தாலே போதுமானது. தண்ணீர் மூலக்கூறு மொத்தம் 3 அணுக்களால் ஆனது. இதனில் 2 ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் உள்ளது. வாயு நிலையில் உள்ள அணுக்களின் நகர்வை முற்றிலும் நிறுத்த -273.15 டிகிரி தேவைப்படுகிறது. அணுக்களின் ஓட்டம் நின்றால் வெப்பநிலை அதற்கும் கீழே செல்லாது. காரணம், வெப்பம் என்பது அணுக்களின் ஓட்டத்தாலேயே உருவாகிறது. இதனால் இந்த -273.15 டிகிரியை மிக குறைந்த வெப்பநிலையின் எல்லை என அழைக்கின்றனர். கிட்டத்தட்ட இந்த வெப்பநிலையில் அலுமினியம் கேலியம் ஆர்சனைடு குறைக்கடத்தியால் உருவாக்கப்பட்ட ஒரு குறுகிய வழித்தடம் வழியாக லேசர் ஒளிக்கற்றைகளை பாய்ச்சினார்கள். ஒளி இதன் வழியாக பயணிக்கும் போது இந்த குறைக்கடத்தியின் மேல்பட்டு போலாரிட்டான்களை உருவாக்கியது. போலாரிட்டன் என்பது அலைவடிவிற்கும் துகள் வடிவிற்கும் இடைப்பட்ட பொருளாகும்.
மிக குறைந்த வெப்பநிலையில் இவை குறைகடத்திகளுடன் ஒருங்கிணைந்து திடப்பொருளாக மாறியது. அதாவது ஒளியை திடப்பொருளாக மாற்றியுள்ளனர். இந்த கெட்டியானவையான ஒளியை சூப்பர் திடப்பொருள் என அழைக்கின்றனர். காரணம், சாதாரணமான திடப்பொருட்கள் அவை இருக்கும் தளத்துடனும் தன்னை சுற்றியுள்ள காற்றுடனும் உராய்ந்து கொண்டுதான் நகர முடியும். ஆனால் இந்த கெட்டியாக்கப்பட்ட ஒளியோ நகரும் போது எதனுடனுமே உராய்வதில்லை. அதனால் இதனை சூப்பர் திடப்பொருள் என அழைக்கின்றனர். இந்த சூப்பர் திடப்பொருள் குவாண்டம் நிலையில்தான் சாத்தியமாகும். குவாண்டம் என்பது அணுக்களில் உள்ள எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான்களை விட சிறிய பொருட்களை பற்றி கூறுவது ஆகும். உதாரணமாக ஒளி அடிப்படையில் போட்டான்கள் என்ற துகள்களால் ஆனது. இந்த போட்டான்களை மிக குறைந்த வெப்பநிலையில் அனுப்பி வைத்தனர். அப்போது அவை ஒரு திடப்பொருளை போல நடந்து கொள்ள தொடங்கியது. திடப்பொருட்களுக்கு பாகுத்தன்மை இருக்காது. பாகுத்தன்மையை பிசுபிசுப்பு தன்மை என்று கூட சொல்லலாம், அதாவது விஸ்காசிட்டி. இந்த பிசுபிசுப்பு திரவங்களில் தான் காணப்படும். அதுவும் எண்ணெய் வகைகளுக்கு இந்த பண்பு அதிகமாக இருக்கும். இந்த திடப்பொருளாக மாறிய ஒளி தூய உப்புக்கற்கள் போன்று சிறிதளவும் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருந்ததாம். இப்படி ஒளியை கெட்டியாக்கியது நம்ப முடியாத மற்றும் கற்பனைக்கு எட்டாத சாதனையாகும். இந்த கண்டுபிடிப்பு ஒளியில் உள்ள அடிப்படை துகள்களின் தன்மையை புரிந்து கொள்ள உதவும். கெட்டியான ஒளியினை கொண்டு எதிர்காலத்தில் தகவல்களை சேமித்து வைக்கும் புதிய தொழில்நுட்ப முறைகளை உருவாக்க உதவும். இதன் மூலம் கணினி மற்றும் அதிநவீன கண்ணாடி சார்ந்த தொழில்நுட்பங்கள் வியக்கத்தக்க வகையில் முன்னேற்றமடையும். எதிர்காலத்தில் கைவிளக்கிற்கு பதில் ஒளியை பொட்டலம் போட்டு எடுத்து செல்லவும் வாய்ப்பு வருமோ என சிந்திக்க தோன்றுகிறது. மேலும் வருங்காலத்தில் முகத்தை ஒப்பனை செய்து பளீர் என ஜொலிக்க ஒளி கலந்த பசைகள் வந்தாலும் ஆச்சரியமில்லை. நாம் ஒளியின் வேகத்தில் பயணிக்க இன்று வழி எதுவும் இல்லை. ஒருவேளை எதிர்காலத்தில் வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடிந்தால் வேகத்தை கட்டுப்படுத்தி மீண்டும் இயல்பு வாழ்விற்கு திரும்ப இந்த ஒளியை திடப்பொருளாக மாற்றும் இந்த தொழில்நுட்பம் உதவலாம்.